ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 84 கந்த சஷ்டி விரதம் பாகம் 2. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் கந்த சஷ்டி விரதத்தினை உரிய தான தர்மங்களுடன் அனுஷ்டிக்கும் முறையை பல்லாண்டுகளுக்கு முன்பே அருளி உள்ளார்கள். கந்த சஷ்டி விரதம் இரண்டாம் நாளாகிய திவிதியை திதி அன்று இறந்த தந்தையின் வயது கால அளவிற்கேனும் தொன்மை பெற்ற பெருமாள் கோயிலை தேர்ந்தெடுத்து அவருடைய தற்போதைய வயதின் முதல் இலக்கத்திற்கு ஏற்ப எண்ணிக்கையிலான வேஷ்டி சட்டை துண்டுகளை தானமாக அளிக்க வேண்டும். உதாரணமாக, காலமான தந்தைக்கு தற்பொழுது 83 வயது ஆகி இருத்தலால் அவர் தம் வம்சாவழியினர் 8 பேருக்கு வேஷ்டி சட்டை துண்டுகளை பெருமாள் கோயிலில் தானமளிக்க இறந்த அத்தந்தையர் திருப்தி அடைந்து ஆசிகள் வழங்குவர். மேலும் தந்தை வழி பித்ருக்கள் மேற்கண்ட துலா மாத சுக்லபக்ஷ திவிதியை திதி அன்று சூரிய மண்டலத்தில் ஸ்ரீ சூரிய பகவானுக்கு பூஜைகள் அளிப்பதால் இத்திவிதியை திதி அன்று பெருமாள் கோயிலில் மேற்கூறியவாறு அளிக்கப்படும் தானங்கள் தந்தை வழி பித்ருக்களையும் ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமியையும் திருப்தி அடைவிக்க செய்வதால் அவர்கள் ஆசி நமக்கு எளிதில் கிட்டும். இதனால் தீர்க்கமான அறிவு, நல்ல சந்ததியும் உண்டாக இறையருளால் வழி கிட்டும். மேற்கண்ட பிரதமை திதியில் தாய்க்கு பிடித்தமான உணவினையும் அரிசியாலான உணவு, உப்புமா ஆகியவற்றையும் தானம் செய்தல் வேண்டும். திவிதியை திதியில் தந்தைக்கு பிடித்தமான உணவினையும் அல்லது கோதுமையால் ஆன உணவு, உப்புமா ஆகியவற்றையும் தானம் செய்தல் வேண்டும். கந்த சஷ்டி விரதம் மூன்றாம் நாளாகிய திருதியை திதி அன்று இத்திதியில் இறந்த தன் சகோதரியின் தற்போதைய வயதை கணக்கிட்டு அவ்வயதுள்ள ஏதேனும் ஒரு பெண்ணிற்கு சப்த கன்னிகள், கன்னியாகுமரி, கன்னியா பரமேஸ்வரி போன்ற கன்னி தெய்வங்கள் எழுந்தருளியுள்ள கோயில்களில் இயன்ற தான தர்மங்கள் செய்ய வேண்டும். கன்னி பெண்களாயிருப்பின் தாவணி, குங்குமம், மஞ்சள், வளையல் செட் அளித்தல் விசேஷமானதாகும். இதனால் பிள்ளைகள் பெண்களுக்கு எவ்வித தடங்கலுமின்றி திருமணம் கைகூடும். தன் பெண் குழந்தைகளை பற்றிய கவலைகள் தணியும்.
கந்த சஷ்டி விரதம் நான்காம் நாளாகிய சதுர்த்தி திதி அன்று எங்கும் சிவலிங்க மூர்த்திகளை சுற்றி இருக்கும் நாவதேவதைகட்கு நாகராஜ தேவதைகள் என்று பெயர் உள்ள ஏனைய நாகங்கள் பெண் நாக தேவதைகளாகும். இறந்த தன் சகோதரனுக்காக பிரார்த்தித்து சதுர்த்தி திதியில் நாகராஜ தேவதைகள் அமைந்துள்ள கோயில்களில் கல்யாணமாகாத பிரம்மச்சாரிகளுக்கு உணவு, உடை, மருத்துவ உதவி போன்ற இயன்ற சேவைகளை புரிந்திட வேண்டும். இதனால் பிள்ளைகள் எவ்வித கெட்ட பழக்கங்களுக்கும் ஆளாகாமல் ஒழுக்கத்தோடு வாழ வழி கிட்டும். கந்த சஷ்டி விரதம் ஐந்தாம் நாளாகிய பஞ்சமி திதியில் 60 வயதிற்கு மேற்பட்ட சுமங்கலி தம்பதிகளை ஏதேனும் மலைக்கோயிலுக்கு, உதாரணமாக திருநீர்மலை, திருக்கச்சூர், திரிசூலம், குன்றக்குடி, மலைக்கோட்டை போன்ற தலங்களுக்கு அழைத்து சென்று தரிசனம் செய்ய ஆவண உதவிகள் செய்ய வேண்டும். அவர்களை பத்திரமாக அழைத்து சென்று வருதல், புடவை வேஷ்டி அளித்தல், அவர்கட்கு கண்ணாடி கைத்தடி போன்றவை அளித்தல், அவர்கட்கு பிரியமான உணவு அளித்தல், மனதார பேசுதல் போன்றவை நற்சேவைகளாகும். இதனால் வயதான பின் தம் பிள்ளைகள் நல்ல முறையில் கவனித்து உதவ இறை அருளால் வழி கிட்டும். கந்த சஷ்டி விரதம் சஷ்டி திதியான ஆறாம் நாளன்று இறந்த தன் சகோதரனுக்காக இத்திதியில் காவடி எடுத்தல், தீ மிதித்தல், அலகு குத்துதல் போன்ற நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுகின்ற முருக பக்தர்களுக்கு இயன்ற பண உதவி, தாகசாந்தி, சந்தனம் அரைத்து கொடுத்தல், தாயிலம் அளித்தல் போன்ற சேவைகளை செய்தல் வேண்டும். இத்தகைய 6 வகையான சேவைகளையே கந்த சஷ்டி விரதம் என சித்தர்கள் போற்றுகின்றனர். உபவாசம், பூஜை முறைகளை அனுஷ்டிக்க இயலாதோர் மேற்கண்ட தான தர்மங்களை நிறைவேற்றிட முறையான விரதத்திற்கு ஈடான பல பலன்களை இவை அளித்திடும் என சித்தர்கள் அருள்கின்றனர். உபவாசம் நியம நிஷ்டைகளுடன் மேற்கண்ட தான தர்மங்கள் நிறைவேற்றிட முருகனின் திரண்ட அருளை பெற்று மகிழலாம். தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் உள்ளோர் அவரவர் வயதிற்கு ஈடான வறியோர்க்கு சேவை செய்திடல் வேண்டும். சகோதர சகோதரி இல்லாதோரும் கன்னி பெண்கள் பிரம்மச்சாரிகளுக்கு தான தர்மங்கள் செய்திட வேண்டும். இறை அருளால் அனைவருடனும் வசிப்போர் அவரவர் வயதிற்கேற்ற சகோதர சகோதரிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஏழைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்தல் வேண்டும். உதாரணமாக 2 சகோதரர்களுடனும் 2 சகோதரிகளுடனும் உள்ள ஒருவர் தம் சகோதரர்களின் வயதுள்ள 2 பெண்களுக்கும் சகோதரிகளின் வயதுள்ள 2 ஆண்களுக்கும் தானம் செய்திடல் வேண்டும். இறந்த தாய் தந்தையரின் வயது 100 ஆண்டுகளை தாண்டினால் முதல் 2 இலக்கங்களை மூன்றாவது இலக்கத்துடன் கூட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இறந்த தந்தையின் வயது தற்பொழுது 115 என்றால் 11 5ஐயும் கூட்டி 16 என்ற முறையில் கணக்கிட்டு 16 பேருக்கான தான தர்மங்களை செய்திடல் வேண்டும். கந்த சஷ்டி விரத தான தர்மங்களில் முதல் அல்லது முதல் 2 இலக்கங்களை கொண்டு தான தர்மங்களின் நிர்ணயிப்பதின் தாத்பரியம் என்னவெனில், ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் ஒவ்வொரு 10 ஆண்டும் ஒவ்வொரு பருவத்தை குறிக்கின்றது. பால பருவம், விடலை பருவம், இளமை பருவம், நடு பருவம் என்றவாறாக பல பருவங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. சத்சங்கத்தில் கூட குறைந்தது 10 ஆண்டுகள் குருவோடு ஒட்டி வாழ்வோருக்குத்தான் பொதுவாக கர்மங்கள் உணர்ந்து தாங்கி வாழ்ந்து வரும் பக்குவம் உண்டாவதாக சித்புருஷர்கள் அருளுகின்றனர். 10 ஆண்டுகள் தொடர்ந்து திரு அண்ணாமலை தீப அன்னதானம், 10 வருட சபரிமலை யாத்திரை, 10 வருடம் வருடம் ஒரு முறையாவது காவடி எடுத்தல் என்றவாறாக 10 ஆண்டுகளுக்கு செய்யும் நற்காரியங்கள் பெரிய விண்ணுலக உயர் நிலைகளையும் அரும் பாக்கியங்களையும் இறை அருளால் அளிக்கின்றது. இறந்த தன் 80 வருட தாயாருக்கு கந்த சஷ்டி பிரதமை திதியில் செய்யும் தான தர்மங்களினால் அந்த தேகம் 7-10 ஆண்டுகளில் செய்த நற்காரியங்களின் புண்ணிய சக்தி ஆசீர்வாதமாக மாறுகிறது. அதாவது பிள்ளை பேராக, பண வரவாக, உயர்ந்த உத்தியோகமாக, வீடு வாகன வசதிகளாக இவ்வாறான பலன்களை இறை அருளால் தரவல்லதாகும். 10 பத்தாம் நாள் கிரியை எனப்படுவை எல்லாம் 10 ஆண்டு கால கர்மவினை பாங்கினை தான தர்மங்களால் பரிபாலனம் செய்வதையே குறிக்கின்றது. நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம், 1994ஆம் ஆண்டு நவம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.